ஏதோ ஒரு சேனலில் வந்து ஒரு விவாதம் நடத்துகிறாங்க. அதில் சீமான் ஐடியாலஜி கொண்ட ஒரு பாப்பா வந்து பேசுது, நீங்கள் இவங்களுக்கும் அவங்களுக்கும் காலங்காலமாக ஓட்டு போட்டீங்க, அதனால் மாற்றி போடுங்க. இது வந்து ஒரு தகுதி இல்லை. அதாவது திமுக அதிமுக ஓட்டு போட்டீங்க காலங்காலமாக, அதனால் நாம் தமிழ் கட்சிக்கு போகணும். நாம் தமிழ் கட்சி என்ன ஐடியா பேசுது அப்படின்னு சொல்லி ஓட்டு கேளுங்க. சரி, இந்த பாப்பா விடுங்க, இந்த தற்கூரி TTF Vasan இருக்கார்ல, அவரும் இதே கருத்தை பேசுகிறாப்புல. அதாவது வந்து நீங்கள் DMK போட்டீங்க, ஏடிஎம்கே போட்டுங்க, இந்த டைம் மாற்றி போடுங்க, இது ஒரு தகுதி இல்லை. அதாவது DMK போட்டாச்சு, ஏடிஎம்கே போட்டாச்சு, காலங்காலமாக ரெண்டு பேருக்கும் போட்டாச்சு, அதனால மாற்றி போடணும். அவங்களுக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, அதை சொல்லி ஓட்டு கேட்க வக்கு கிடையாது உங்களுக்கு. இல்லை உனக்கு ஒரு இடம் தெரியாதுன்னு வச்சுக்க, அந்த பாப்பா கூட கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் ஏதாவது கொள்கை கோட்பாடு சீமான்ட்ட இருக்குது அப்படின்னு. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வந்து ஏதோ புரட்சி பேசுகிறான் புண்ணாக்கு பேசுகிறேன்னு பேசுகிற. நீ வந்து கேளாம் ஓட்டு, நீ தான் Annamalai க்ளோஸாக இருக்கிற, அப்புறம் மலைமாடு இருக்குல்ல அதுக்கு க்ளோஸாக இருக்கிற, நீ கேளு நேரடியாக ஓட்டு அவங்களுக்கும். அவங்களும் தான் அங்கே ஆட்சியா இல்லை. நீங்கள் காலங்காலமாக ஏடிஎம்கே போட்டீங்க, DMK போட்டுங்க, அப்போ இந்த டைம் Bjp போடுங்க, Annamalai க்கு போடுங்கன்னு கேளாம். கேளு, தில்லு இருந்தால் கேளு. அவர் கேட்க மாட்டார், அதுக்காக சுற்றி வளைச்சி வராரு. கேட்டால் அங்கே அடிப்பானுன்னு தெரியும், செருப்பாலே அடிப்பானோ தமிழ்நாட்டில் Annamalai க்கு நம்ம போய் ஓட்டு கேட்டா அப்படிங்கிற தெளிவு இருக்குது பார்த்துங்க. அதனால் மறைமுகமாக வந்து கேட்குறாரு நாம் தமிழ் கட்சிக்கு, இல்லைன்னா Vijay கட்சிக்கு கேட்குறாரு. கேளு, நீ அடுத்த தேர்தலில் வந்து கேட்பேன்னு தெரியும், சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக Annamalai க்கு ஓட்டு கேட்பான் பார்த்துங்க. அந்த இடத்துல தான் இருக்கான். இவனை சுற்றிக்கிட்டு இருக்கல ஒரு தற்கூரி கூட்டம், அந்த மாதிரியான ஆள் இருக்கிறப்ப இவனுக்குலாம் ஒரு துணிச்சல் இருக்கும் தான். நமக்கு பின்னாடி இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அப்போ நமக்கு முன்னாடி ஒரு கூட்டம் இருக்குது, நம்ம எதை வேணாலும் பேசலாம். அப்புறம் இப்படி ஒரு ஆற்று ஆற்றுவானுங்க, கூட்டணி வைக்காம நிற்கிறாங்க, அதனால ஓட்டு போடணும். டேய், கொள்கைக்கு ஓட்டு கேளுங்கடா, அவர் என்ன பேசுறாரு அரசியல், அதை பேசி ஓட்டு கேளுங்க. அதை பேசினா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியுது உங்களுக்கு. அது தற்கூரித்தனமான அரசியலை தான் பேசுது அப்படின்னு நீங்களே நம்புறீங்க. அதனால தான் கொள்கையை பேசி ஓட்டு கேட்க மாட்டீங்க. என்ன கேட்குறீங்க நீங்க? திமுக அதிமுக ஓட்டி போட்டீங்க, அதெல்லாம் மாற்றி போடுங்கன்னு ஒன்று கேட்குறீங்க. இல்லைன்னா கூட்டணி வைக்கணும்னு சுற்றி வரீங்க. கூட்டணி வைக்கிறதுலாம் ஒரு யுக்தி தானே தேர்தல் முறையில், அது கூட உங்களுக்கு தெரியாதா? அது என்ன தேசத்துரோக குற்றமா? தேர்தல் முறையில் வந்து கூட்டணி வைக்கிறதுலாம் ஒரு யுக்தி தான், அதெல்லாம் அந்த தற்கொலை கூட்டத்துக்கு தெரியாதா? இப்போ யூபியில் வந்து பாஜக ஆளுதுல, அதுக்கு முன்னாடி ஆண்டாங்க, இப்போ இடையில இடப்பட்ட காலத்தில் ஆளல. திரும்பி இந்த இடத்துக்கு வரதுக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா கூட்டணி தான் வச்சாங்க. Mayawati ஆட்சி அமர வச்சாங்க. என்ன வச்சாங்க, எதுக்கு வச்சாங்க? Mayawati அம்மா நல்லா ஆட்சி ஆளுவாங்க அதனால வச்சாங்களா? அவங்க கட்சியை வளர்த்துக்கிறதுக்கு அப்படியே கூட்டணி வச்சு கூட்டணி வச்சு அவங்க கட்சியை வளர்த்து இப்போ ஆட்சி பீடத்தில் போய் உட்காந்துருக்காங்க அவங்க. இதுதான் ஒரு ஐடியா. இந்த ஐடியா ஒரு இடம் தெரியாது நமக்கு. நம்ம வந்து தற்கொலை கூட்டமாக கடைசி வரை சுற்றிக்கிட்டு இந்த ஓட்டை கழிச்சிக்கிட்டு தான் சுத்த போகிறோம். அதுதானே. அப்புறம் ஏன் நம்ம அதை யோசிக்கணும்?